வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன ட்ரெயின் வீடியோ பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, Banares to Rameswaram weekly super fast express. இந்த ட்ரெயினை பற்றி பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. எல்லா வீடியோலையும் இதே தான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆனால் நான் ஒரு ட்ரெயின் எடுத்தேன், ட்ரெயின் எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் அந்த ட்ரெயினை பற்றி கண்டதை கரெக்டாக சொல்லிடணும். அதான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்குள்ள வருவோம். இந்த ட்ரெயின் வந்து பனாரஸ் உத்தரப்பிரதேசம் இருக்கிற பனாரஸ்லேருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ராமேஸ்வரம் வரைக்கும் கனெக்ட் பண்ணுது. காசி ராமேஸ்வரம் அப்படி வச்சுக்கலாம். இந்த ரூட்டில் இன்னொரு ட்ரெயின் இருக்குது, காசி டு கன்னியாகுமரி, அதாவது பனாரஸ் டு கன்னியாகுமரி, காசி தமிழ் சங்கம் இருக்குது. அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பேசுவோமே. ஸோ இந்த ராமேஸ்வரம், அதாவது பனாரஸ் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் வந்து ஒரு சிங்கிள் டெடிக்கேட்டட் கொடுத்துருவாங்க. பிரைமரி மெயின்டெனன்ஸ் பார்த்திங்கன்னா பனாரஸ் தான், செகண்டரி வந்து ராமேஸ்வரம் கொடுத்துருவாங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு ட்ரெயின் சொன்னேன். அந்த ட்ரெயின் வந்து என்ன ட்ரெயின்னா சர்தார் சேது சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். அது நம்ம சேனலில் வீடியோ வந்து பார்க்காதவங்க பார்த்து வச்சுக்கோங்க. அந்த ட்ரெயினுக்கும் இந்த பனாரஸ் ட்ரெயினுக்கும் ஒரு இது இருக்குது, லிங்க் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து வேறு ரூட்டில் வரும், இதுவும் வேறு ரூட்டில் வரும். ஆனால் ரெண்டுமே பிரியாகர் ஜங்ஷனில், அதாவது பிரியாகர் பேர் மாற்றப்பட்ட அலகாபாத் ஜங்ஷனில் ஒன்று சேரும். ரெண்டுமே ஒன்று சேருங்க. ஆனால் இந்த ட்ரெயின் வந்து பிரியாகர் சக்கோலி வழியாக போகும். பிரியாகர் சக்கோலி வழியாக போகும், பிரியாகர் ஜங்ஷன் வழியாக போகாது. அதாவது அயோத்தியா வழியாக வர ட்ரெயின் மட்டும்தான் பிரியாகராஜ் போயிட்டு போவோம். பாட்னா, அதாவது நம்ம சங்கமித்ரா, அப்புறம் பாட்னா எர்ணாகுளம் இதெல்லாம் இருக்கிற ரூட் இருக்குல்ல, அந்த ரூட்டில் இந்த ட்ரெயினும் வரும். இந்த ட்ரெயினுக்கு வந்து மேஜர் டிஸ்அட்வான்டேஜ்னா எதுவுமே கிடையாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு லாங் ட்ரெயின் ஷெட்யூல் படி போகணும். இந்த ட்ரெயின் மாதிரி தானேங்க எல்லா ட்ரெயினுமே தெலுங்கானா பார்டர் கிராஸ் பண்ணாலே போதும். எல்லா எக்ஸ்பிரஸ் ட்ரெயினுமே நான் நிறைய ட்ரெயினில் போய் பார்த்தேன். நீ போனது 4 ட்ரெயின் தான், அதில் எப்படி எல்லா ட்ரெயின்ஸும் போய் பார்த்தா இந்த ரூட்டில் போகிற ட்ரெயினில் முக்கால்வாசி ட்ரெயின் நான் சொல்கிற ஜிடி ஆகட்டும், சர்தார் சேது ஆகட்டும், நவாஜி ஆகட்டும். நவாஜி இந்த ரூட்டுக்கு வராது, அது மாற்றி போயிடும். நான் சொல்கிறேன், இந்த 2 ட்ரெயின் நான் போன 2 ட்ரெயின் வச்சு சொல்கிறேன். எல்லா ட்ரெயினுமே தெலுங்கானா பார்டர் தாண்டா திணறும். ஏன்னு கேட்டிங்கன்னா கூட்ஸ் ட்ரெயின் தொல்லை அதிகமாக இருக்கும். அதனால தெலுங்கானா பார்டர் தாண்டுறது எல்லா ட்ரெயினுமே திணறும். எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் பேசஞ்சர் வச்சு செஞ்சுருவாங்கன்னு பார்த்தீங்களா, அந்தளவுக்கு எக்ஸ்பிரஸ் கூட்ஸ் ட்ரெயினை மெயின் லைனில் ஊற்றி எக்ஸ்பிரஸ் லூப் அடிப்பாங்க. நான் போன 2 ட்ரெயினில் பார்த்ததில்லை. நியூ தென்சுக்கியா அது வேறு ரூட்டு போயிடும். அதனால் நான் போன ஒரே ஒரு ட்ரெயின் ஜிடி மட்டும்தான் அந்த ரூட்டில் நான் பார்த்ததில்ல. இருந்தாலும் சொல்கிறேன், எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் பற்றி நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ நண்பர்களே, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த Banares to Rameswaram express வந்து பிரயாக்ராஜ் ஜங்ஷனில் ரிவர்ஸில் இருக்குது. ஸோ பிரயாக்ராஜ் வழியாக தான் இந்த ட்ரெயின் போகும். நான் ஆரம்பத்தில் மாற்றி சொல்லியிருப்பேன், அதில் கரெக்ட் பண்ண பார்க்குறேன். விக்ஸ் போட்டும் வாய்ஸ் சரியாக நண்பர்களே, நான் என்ன பண்ணுறது? ஸோ இந்த ட்ரெயின் வீடியோ அவ்வளோதான். நான் இந்த ட்ரெயினை பற்றி சொல்ல வேண்டிய விஷயம் அவ்வளோதான். கண்டென்ட் வந்து கம்மியாக இருக்கிறதால நான் ஷார்ட்டாக முடிச்சுக்கலான்னுக்கிறேன். நம்ம சேனலில் இந்த ஒரு வீடியோ மட்டும் தான் ஷார்ட்டாக முடிக்கிற மாதிரி இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.